அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்களோடு எனது விருப்பமான ஒரு திசுப்பை பற்றி பேச இங்கே வந்திருப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதுதான் நேட்ரம் ஃபாஸ், அல்லது வேதியியல் ரீதியாக சொல்ல வேண்டுமென்றால் சோடியம் பாஸ்பேட். உயிர் வேதியியல், பயோகெமிஸ்ட்ரி மற்றும் ஹோமியோபதி உலகிலே நாம் இதை திசுக்களை சமன் செய்யக்கூடிய மருந்து, Tissue harmonizer, அல்லது அமிலத்தை நடுநிலையாக்கும் மருந்து, Acid Neutraliser என்று குறிப்பிடுகிறோம். இந்த பெயர்கள் அதன் முக்கிய செயல்பாட்டை மிக துல்லியமாக விளக்குகின்றன. இது நமது உடலின் உள் சமநிலையை மீட்டெடுக்க மிகவும் உதவக்கூடிய ஒரு கனிமமாகும். இன்று நாம் நேட்ரம் ஃபாஸ் என்றால் என்ன, அதன் குறைபாட்டை எவ்வாறு கண்டறிவது, அதை எவ்வாறு திறம்படத்து திறம்பட பயன்படுத்துவது மற்றும் முழுமையான அணுகுமுறை ஏன் அவசியம் என்பதை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். நான் ஒரு சக்தி வாய்ந்த மேற்கோளுடன் தொடங்க விரும்புகிறேன். வாழ்க்கையின் சமநிலை நீங்கள் வைத்திருப்பவற்றில் இல்லை, ஆனால் நீங்கள் நிர்வகிக்கக்கூடியவற்றில் தான் உள்ளது. இது ஒரு ஆழமான கருத்து. இது நேட்ரம் ஃபாஸின் பங்கையும் முழுமையாக விளக்குகிறது. நாம் உற்பத்தி செய்யும் அமிலத்தை பற்றியது அல்ல, மாறாக நமது உடல் அந்த அமிலத்தை எப்படி நிர்வகித்து நடுநிலையாக்குகிறது என்பதுதான் முக்கியம். இது ஒரு பிரபலமான தமிழ் மொழியை நினைவூட்டுகிறது. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. அதுபோலவே எல்லா செரிமான கோளாறுகளும் அமில குறைபாட்டினால் ஏற்படுவதே இல்லை. பெரும்பாலும் இது அதிகப்படியான அமிலத்தன்மையால் தான் ஏற்படுகிறது. இது போன்ற சூழ்நிலைகளில்தான் நேட்ரம் ஃபாஸ் உண்மையிலேயே மிக சிறப்பாக செயல்படுகிறது. நேட்ரம் ஃபாஸ் என்றால் என்ன? நேட்ரம் ஃபாஸ் என்பது நமது உடலில் இயற்கையாகவே காணப்படு காணப்படக்கூடிய ஒரு கனிம மருந்து, கனிம உப்பு. இது நமது உடலிலே அமில கா அமில கார சமநிலையை சமா பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதை நமது உடலில் உள்பாகங்களை சுத்தம் செய்யும் பணியாளராக கருதலாம். இது நமது இரத்தம், தசைகள், நரம்பு செல்கள் மற்றும் மூளையிலே காணப்படுகிறது.
இதன் முக்கிய பணி உடலில் உள்ள அமிலத்தன்மையை சமன் செய்வதுதான். நாம் உணவு உட்கொள்ளும் போது நமது உடல் அதை செரிமானம் செய்கிறது. இந்த செயல்பாட்டின் போது லாக்டிக் அமிலம் போன்ற அமிலக்கழிவுகள் உருவாகின்றன. நேட்ரம் ஃபாஸ் இந்த அதிகப்படியான லாக்டிக் அமிலத்தை நீர் மற்றும் கார்போனிக் அமிலமாக மாற்றுகிறது. இவை உடலிலிருந்து எளிதாக வெளியேற்றப்படும். நேட்ரம் ஃபாஸ் போதுமான அளவில் இல்லாவிட்டால் இந்த செயல்பாடு தடைபடும். இதனால் நமது திசுக்களில் அமிலம் குவிந்து பல பிரச்சனைகள் ஏற்படும். இதன் முக்கியமான பணிகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். முதலில் ஒரு வளர்சிதை மாற்ற சீராக்கி, மெட்டபாலிக் ரெகுலேட்டர். சர்க்கரை, மாவு சத்து மற்றும் கொழுப்புகளை உடைப்பதற்கு இது மிகவும் அவசியம். நமது உடலிலே உடல் ஒரு தொழிற்சாலை என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். கழிவு அகற்றும் அமைப்பு, அதாவது நேட்ரம் ஃபாஸ் சரியாக வேலை செய்யவில்லை என்றால் உடல் ஒட்டுமொத்த உற்பத்தி செயல்முறையும் மெதுவாகி கழிவுகள் குவிய தொடங்கும். நேட்ரம் ஃபாஸ் இல்லாவிட்டால் நமது வளர்சிதை மாற்றத்தில் இதுதான் நடக்கும். இரண்டாவதாக, இது ஒரு சக்தி வாய்ந்த அமில எதிர்ப்பு மருந்து, Antacid. நெஞ்செரிச்சல் அல்லது புளிப்பான ஏப்பம் போன்ற உணர்வுகளை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இது அதிகப்படியான அமிலம் நேட்ரம் ஃபாஸ் வயிற்றில் மற்றும் குடலில் உள்ள இந்த அதிகப்படியான அமிலத்தை நடுநிலையாக்குகிறது. அஜீரணம் மற்றும் நெஞ்செரிச்சலிலிருந்து உங்களை நிவாரணம் அளிக்கிறது. மூன்றாவதாக, இந்த என்சை இதே என்சைம்களை தூங்க தூண்டக்கூடிய ஒரு மருந்து, என்சைம் ஆக்டிவேட்டர். செரிமான என்சைம்கள் உணவை உடைக்க உதவும் சிறிய பணியாளர்கள். இது நேட்ரம் ஃபாஸ் இந்த என்சைம்களை தூண்ட உதவுகிறது. இதனால் நமது உணவு சரியாக செரிக்கப்பட்டு தேவையான ஊட்டச்சத்துக்களை நாம் உறிஞ்ச முடியும். கடைசியாக, இது ஒரு மென்மையான மலம் இழக்கும் தன்மை, லாக்ஸேட்டிவ் எஃபெக்ட் இதில் உள்ளது. மலச்சிக்கல் ஏற்படும் போது, குறிப்பாக அது அமிலத்தன்மையுடன் தொடர்புடையதாக இருந்தால், நேட்ரம் ஃபாஸ் குடல்களை மெதுவாக தூண்டி கழிவுகளை வெளியேற்ற உதவுகிறது.
குறைபாட்டின் அறிகுறிகள் மற்றும் அடையாளங்களை பற்றி பார்ப்போம். நண்பர்களே, நேட்ரம் ஃபாஸின் செயல்பாடு பற்றி நாம் இப்போது பார்த்தோம். ஆனால் இதை நம் உடல் எப்போது கேட்கிறது, எப்படி தெரிவிக்கிறது? இதற்கான பதில் மிகவும் எளிமையானது. அதன் அறிகுறிகள் பெரும்பாலும் அமிலத்தன்மை, ஆசிடிட்டி தொடர்புடையதாகவே இருக்கும். ஒருவேளை உங்கள் உடல் நேட்ரம் ஃபாஸுக்கு தேவைப்பட்டால் உடல் வெளியேற்றும் கழிவுகள், படிமங்கள் மற்றும் சுவைகள் ஆகியவை புளிப்புத்தன்மை கொண்டதாகவோ, கிரீம் போன்ற நிறத்திலோ அல்லது ஒரு விதமான மஞ்சள் நிறத்திலோ இருக்கும். தமிழிலே ஒரு பழமொழி, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. இந்த பழமொழி எப்படி பொருந்துகிறது என்றால், உடல் ஆரோக்கியத்திற்கு அமிலம் ஒரு குறிப்பிட்ட அளவு அவசியம். ஆனால் அந்த அமிலத்தின் அளவு கூடிவிட்டால் அதுவே உடலுக்கு நஞ்சாக மாறி பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கும். நேட்ரம் ஃபாஸ் இந்த அதிகப்படியான அமிலத்தன்மையை சமன் செய்யும். பொதுவான அறிகுறிகள் அறிகுறிகள் விரிவான குறிப்புகள். முதலில் மிகவும் முக்கியமானதும் வெளிப்படையதுமான அறிகுறிகளை பார்ப்போம். அவை செரிமான மண்டலம், நெஞ்செரிச்சல், ஹார்ட்பர்ன் மற்றும் அமில வீச்சு, ஆசிட் ரிஃப்ளக்ஸ். மார்பு பகுதியில் ஏற்படும் இந்த எரிச்சல் உணர்வு வயிற்றின் அதிகப்படியான அமிலம் உணவு குழாய்க்கு திரும்புவதை குறிக்கிறது. அஜீரணம், டிஸ்பெப்சியா, உணவு உண்ட பிறகு ஏற்படும் அசௌகரியம், வயிற்று உப்பிசம், கனமான உணர்வு ஆகியவை நேட்ரம் ஃபாஸ் குறைபாட்டின் அடையாளங்கள். புளிப்பான ஏப்பம், சோர் பெல்ச்சிங், சாப்பிட்ட பின் புளிப்பு சுவையுள்ள ஏப்பம் வருவது உங்கள் உடலில் அதிக அமிலம் இருப்பதாக உங்கள் உடல் உங்களுக்கு சொல்லும் நேரடி செய்தி. பசியின்மை மற்றும் அதிக கொழுப்புள்ள உணவுகளை சாப்பிட்ட பின் அஜீரணம். கொழுப்புள்ள உணவுகளை செரிமானம் செய்ய அதிக சக்தி தேவை. நேட்ரம் ஃபாஸின் குறைபாடு இருந்தால் இதனுடைய செயல்பாடு தடைப்படும். நாக்கில் படிமம். காலையில் எழுந்தவுடன் உங்கள் நாக்கை பாருங்கள். நாக்கின் பின்பகுதியில் கிரீம் போன்ற அல்லது மஞ்சள் நிற படிவம் இருந்தால் அது நேட்ரம் ஃபாஸின் குறைபாடு குறைபாடான ஒரு முக்கியமான அறிகுறி. இது செரிமான மண்டலத்தின் அமிலத்தன்மையை குறிக்கிறது. செரிமானத்தை தாண்டி இந்த குறைபாடு நம் தோல் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்தும். தோல் நமது உடலின் கழிவுகளை வெளியேற்றும் ஒரு முக்கிய உறுப்பு. கிரீம் அல்லது மஞ்சள் நிற கழிவுகளுடன் கூடிய அரிப்பு, எக்ஸிமா, அரிப்புடன் கூடிய புண்கள் மஞ்சள் அல்லது கிரீம் நிறத்தில் திரவத்தை வெளியேற்றினால் அது நேட்ரம் ஃபாஸுக்கு தேவை நேட்ரம் ஃபாஸின் தேவைக்கான ஒரு வலுவான அறிகுறி. முகப்பரு ஆக்சின் குறிப்பாக அதிக சர்க்கரை மற்றும் பதப்பட்ட உணவுகளை உண்ணும் இளைஞர்களிடையே இது அதிகமாக காணப்படும். அதிக சர்க்கரை உட்கொள்ளல் அமில உற்பத்தி அதிக அமில உற்பத்தியை அதிகரிக்கிறது. இது முகப்பருவாக வெளிப்படுகிறது. அடுத்து மூட்டு வலிகள். நேட்ரம் ஃபாஸ் குறைபாடு கீல்வாதம், கவுட் மற்றும் கீழ்வாத மூட்டு வலி, ருமாட்டிசம் போன்ற நிலைகளுக்கு பங்களிக்கலாம். கீல்வாதம் என்பது யூரிக் அமிலம் உடலில் அதிகமாகி குவிவதால் ஏற்படக்கூடிய ஒரு கடுமையான அமில நிலையாகும். நேட்ரம் ஃபாஸ் இந்த யூரிக் அமிலத்தை நடுநிலையாக்கி அதை உடலிலிருந்து வெளியேற்ற உதவுகிறது. கடைசியாக இந்த குறைபாடு நம் மனம் மற்றும் உணர்ச்சிபூர்வமான ஆரோக்கியத்திலும் பெரும்பாலும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நாட்பட்ட செரிமான கோளாறுகளால் ஒருவருக்கு எரிச்சல், பதட்டம் மற்றும் மற்றும் மனச்சோர்வு ஏற்படலாம். இவர்களின் மனநிலையும் புளிப்பு புளிப்பாக இருக்கும். The stomach is the the stomach is the second brain. வயிற்றுக்கு இரண்டாவது மூளை என்று பெயருண்டு. இது வெறும் பழமொழி அல்ல, இது அறிவியல் உண்மை. நமது உடல் மற்றும் மூளைக்கு இடையே ஒரு நேரடி தொடர்பு உள்ளது. குடல் ஆரோக்கியமாக இல்லை என்றால் நமது மனநிலைமையும் பாதிக்கப்படும். நேட்ரம் ஃபாஸ் குடலை அமைதிப்படுத்த உதவுவதன் மூலம் மனதையும் அமைதிப்படுத்த உதவுகிறது. கண்டதை தின்றால் கொண்டதும் புளிக்கும். இது எப்படி பொருந்துகின்றது என்றால், கண்டதையும் சாப்பிட்டால் நமது உடல் தன்மையால் பாதிக்கப்படும். இது வெறும் வயிற்றை மட்டுமல்ல, மனதையும் பாதிக்க செய்யும். மனநிலையும் புளித்துவிடும். கேஸ்ட்ரிட்டி உதாரணம் ஒரு விரிவான குறிப்புகளை பற்றி பார்ப்போம். ஒரு நோயாளி உங்களிடம் வருகிறார் என்று வைத்துக் கொள்ளுவோம். அவருக்கு நாட்பட்ட நெஞ்சு எரிச்சல் இருக்கிறது. நாக்கில் கிரீம் போன்ற படிவம் உள்ளது.
பெரும்பாலும் பெருவிரலில் கடுமையான மூட்டு வலி இருப்பதாகவும் கூறுகிறார். அதற்கு இனிப்புகள் மற்றும் மாவு சத்து நிறைந்த உணவுகளின் மீது அதிக ஆசை உள்ளது. இதுவே நேட்ரம் ஃபாஸ் குறைபாட்டிற்கு ஒரு சிறந்த உதாரணம். நடைமுறை பயன்பாடுகள் மற்றும் மருந்து அளவுகள். உங்கள் நடைமுறையிலும் வாழ்க்கை முறையிலும் நேட்ரம் ஃபாஸை பயன்படுத்துதல். நண்பர்களே, இதுவரை நாம் நேட்ரம் ஃபாஸ் செயல்பாடு மற்றும் குறைபாட்டினுடைய அறிகுறி அறிகுறிகளை பற்றி பார்த்தோம். இப்போது ஒரு முக்கியமான பகுதிக்கு வருகிறோம். அதை எவ்வாறு பயன்படுத்துவது? சரியான நேரத்தில் சரியான முறையில் பயன்படுத்தினால் மட்டுமே ஒரு மருந்து முழு பலனை கொடுக்கும். மருந்தினுடைய அளவு மற்றும் வீரியம், டோசேஜ் அண்ட் பொட்டன்சி. பயோகெமிஸ்டிக் முறையில் நேட்ரம் ஃபாஸ் மிகவும் பொதுவாக பய பயன்படுத்தப்படும் வீரியம் சிக்ஸ் எக்ஸ். இது பாதுகாப்பானதாகவும் மிகவும் பயனுள்ளதாகவும் ஆகும். இதை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை பார்ப்போம். தீவிரமான நிலைமைகள், அக்யூட் கண்டிஷன்ஸ். உதாரணமாக திடீரென்று ஏற்படும் ஒரு அஜீரண கோளாறு அல்லது நெஞ்செரிச்சல், இந்த மாதிரி சூழ்நிலைகளிலே அறிகுறிகள் குறையும் வரை ஒவ்வொரு பதினைந்து அல்லது முப்பது நிமிடங்களுக்கும் ஒன்று அல்லது இரண்டு மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளலாம். இது அவசர காலத்தில் மிகவும் விரைவான நிவாரணம் அளிக்கும். நாள்பட்ட நிலைமைகள், அதாவது கிரானிக் கண்டிஷன். உதாரணமாக நாள்பட்ட அமில வீச்சு அல்லது அஜீரண பிரச்சனை, இதற்கு ஒன்று அல்லது இரண்டு மாத்திரைகளை ஒரு நாளுக்கு மூன்று முறை அல்லது நான்கு முறை தொடர்ந்து சில வாரங்கள் அல்லது சில மாதங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துக்கொள்ளக்கூடிய முறை: இந்த மாத்திரைகளை வாயில் போட்டுக்கொண்டு நாக்கின் கீழ் கரைவதற்கு அனுமதிப்பது மிகவும் சிறந்தது. இப்படி செய்வதால் அவை இரத்தத்தில் நேரடியாக உறிஞ்சப்பட்டு விரைவான ஒரு பலனை உடனடியாக கொடுக்கும். ஒரு அவுன்ஸ் தடுப்பு ஒரு பவுண்டு சிகிச்சைக்கு சமம். வருமுன் காப்பதே அறிவுடைமை. இந்த பழமொழி நேட்ரம் ஃபாஸுக்கு மிகவும் பொருந்தும். இது அவசர நிலைக்கான மருந்து மட்டுமல்ல, நமது நவீன உணவு பழக்கம், பதப்பட்ட உணவுகள் மற்றும் சர்க்கரையின் அதிகப்படியான பயன்பாடு போன்றவற்றால் உருவாகும் அமிலத்தன்மையை தடுக்க இதை தொடர்ந்து பயன்படுத்துவது மிகவும் நல்லது. அதாவது நோய் வந்த பின் வைத்தியம் செய்வதை விட நோய் வராமல் தடுப்பதே சிறந்தது.
பிற மருந்துகளுடன் சேர்த்தல், காம்பினேஷன்ஸ் வித் அதர் ரெமெடிஸ். சிகிச்சையின் பலனை அதிகரிக்க நேட்ரம் ஃபாஸை வேறு சில பயோ மருந்துகளுடன் சேர்ந்து பயன்படுத்தலாம். கல்கேரியா ஃபாஸுடன் பலவீனமான உடல் நிலைமை மற்றும் ஊட்டச்சத்துக்களை சரியாக உறிஞ்ச முடியாத நிலைமைக்கு நேட்ரம் ஃபாஸை கல்கேரியா ஃபாஸுடன் சேர்ந்து சாப்பிடலாம். சைலீசியா அல்லது சிலிக்கா கிரீம் போன்ற அமிலத்தன்மை கொண்ட சீழ் வெளியேற்றத்துடன் கூடிய நாள்பட்ட புண்களுக்கு நேட்ரம் ஃபாஸை சைலீசியாவுடன் சேர்த்து உபயோகப்படுத்தலாம். ஃபெரம்ஃபாஸுடன் உடல் வீக்கம் மற்றும் அழற்சி இருக்கும்போது, குறிப்பாக அமிலத்தன்மையுடன் தொடர்புடையதாக இருந்தால் நேட்ரம் ஃபாஸை ஃபெரஃபாஸுடன் சேர்த்து பயன்படுத்தலாம். முழுமையான பார்வை மற்றும் இறுதியான எண்ணங்கள். நண்பர்களே, நாம் இப்பொழுது விரி விரிவுரையின் இறுதியான பகுதிக்கு வந்துவிட்டோம். நேட்ரம் ஃபாஸ் ஒரு சக்தி வாய்ந்த துணை மருந்து என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இது ஒரு மாயாஜால தீர்வு அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு நோய்க்கும் அதன் மூல காரணத்தை நாம் கவனிக்க வேண்டும். நேட்ரம் ஃபாஸின் மூல காரணம் என்ன? அது நவீன வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்க வழக்கங்கள் தான். எனவே நேட்ரம் ஃபாஸை பயன்படுத்தும் போது நமது உணவு மற்றும் வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்வது மிகவும் முக்கியம். குறைக்க வேண்டியவை: சர்க்கரை நிறைந்த உணவுகள், பதப்படுத்தப்பட்ட கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் அதிகப்படியான பால் பொருட்களை குறைத்து கொள்ள வேண்டும். இது அமில உற்பத்தியை அதிகப்படுத்தும். அதிகரிக்க வேண்டியவை: கீரைகள், புதிய பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை போன்ற காரத்தன்மையை அல்கலைன் நிறைந்த உணவுகளை அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். இந்த உணவுகள் நமது உடலின் அமிலத்தன்மையை சமன் செய்ய உதவும். குணப்படுத்துதல் என்பது ஒரு செயல்முறை. நேட்ரம் ஃபாஸ் மெதுவாகவும் மென்மையாகவும் செயல்பட்டு உடல் சமநிலையை மீட்டெடுக்கிறது. இது உடனடியாக நிவாரணம் பற்றியது மட்டுமல்ல, நீண்ட கால ஆரோக்கியம் மற்றும் இணக்கம் பற்றியது. ஒரு நாள் அல்லது இரண்டு நாளில் குணமடைய வேண்டும் என்று அவசரப்பட்டால் சரியான பலன் கிடைக்காது. பொறுமை மிகவும் அவசியம்.
நமது விரிவுரையினுடைய முக்கியமான செய்தியை சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், நேட்ரம் ஃபாஸ் என்பது ஒரு சமன் செய்யும் மருந்து, ஹார்மோனைசர். செரிமான மண்டலத்தின் குழப்பான குழப்பமான உலகத்தின் இது ஒழுங்கை கொண்டு வருகிறது. நமக்கு அதிகப்படியான அமிலத்தன்மையால் ஏற்படும் அனைத்து அசௌகரியங்களையும் நடுநிலைப்படுத்துகிறது. இது வெறும் உணவை செரிமானம் செய்ய மட்டுமல்ல, வாழ்க்கையே மிகவும் மென்மையாக செரிமானம் செய்ய உதவுகிறது. உங்கள் நேரம் மற்றும் கவனத்திற்கு மிக்க நன்றி. இந்த விரிவுரை இந்த அற்புதமான பயோகெமிக்கல் மருந்து பற்றி உங்களுக்கு ஒரு ஆழமான புரிதலை ஏற்படுத்தியிருக்கும் என்று நம்புகிறேன். இது உண்மையில் பயோகெமிஸ்ட்ரி மருத்துவத்தின் ஒரு முக்கிய தூண் என்று சொல்லலாம். நன்றி, வணக்கம்.